அதனால மகளாகி மின்னொளி நான் அழைத்து
அதனால் மேகராஜன் அழைக்க மின்னல் ஒளி தர்பார்.
நான் மேக ராஜன் அறிந்த அம்மா நான் தோகை வினோதம் உள்ள அடியனன் தோகை வினோதம் உள்ள நான் மின்வழி மாது வந்தேன். மிக வடிவில் அழகிய நடமை மிக வடிவில் அழகிய நடமை இவளன நான் மின்வழி அம்மன் வந்தேன். நான் குயில் போல் கொடியுடைய எனக்கு மயில் போல் அழகா வரம். எனக்கு மயில் போல் அழகா வரம். நான் கோதை சீரோன் மணி வந்தேன். மின்வழி என்ன மாது சிகாமணி வந்தேன். நான் கோதை சீரோன் மணி வந்தேன். மின்வழி அண்ணா மாது சிகாமணி வந்தேன்.
யார் அது அரசாங்கத்தில்?
அம்மா வாங்க, வணக்கம்.
வாங்க மந்திரியாரே, ரொம்ப வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம், பணிவான வணக்கம்.
என்ன சௌரியமா?
ஆ நல்லா இருக்கேன்.
இன்னும் குறை இல்லை.
ஆ ஆ இருக்கா இல்லைன்னு தெரியல, போனது.
சரி, அதெல்லாம் போகட்டும். தாய் சோமதன் குலத்தில் வந்த தோல்வி எனது தாயே, ஓமகுண்டத்தில் வந்த உத்தமி தாயே போற்றி.
ஆ தாயை போற்றி.
யாமமும் சாமமில்லா எந்தெந்த வேலை தண்ணி எங்களை ஞாமமாய் வந்து காத்து நிர்மல கிருஷ்ணதேவா.
வேலை தன்னில் கிருஷ்ணதேவா.
அம்மனுடைய அனுகிரகத்தினாலும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் நம்ம எல்லாம் சுதந்திர பறவை, சுதந்திர பறவை.
ஆ ஆ பறவை. ஆமா. ஆ
வாய்ப்பதனம் கைப்பதனம் எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆ
ஆனா ஆட்டம் ஆட வந்துட்டா நெத்தம் கூலி ஆடமாட பட்டின்னு நினச்சிக்கிறாங்க சில ஊர்ல. ஆட்டக்காரன்னா மரியாதை இல்லாத இவங்க தான் காடு கரை வச்சுக்கிறாங்க, வீடு கட்டிக்கிறாங்க, புள்ள பொண்டாட்டி வச்சுக்கிறாங்க, நாங்கெல்லாம் சும்மா புறம்போக்குன்னு நினச்சிக்கிறாங்க சில ஊரில்.
நீ ரெண்டு கோடி வச்சுக்கிறேன்னு யாருக்கும் தெரியல.
டேய் வாய மூடுறா கம்மி. சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சோஸ்திரால் என்று சொல்லும்படியான நான்கு வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான லட்சுமி கடாட்சம் புரிந்த சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆ ஆ ஆ வந்தீங்களே, யாரு?
நான் யாரு, யாருடைய மகள், விளக்கம் தெரியுமா?
ஆ சொல்லுங்கம்மா.
நாடகம் புகழ் சிங்காரி. அந்த மேகராஜனுக்கு குமாரி, அந்த மேகராஜன் குமாரி. நங்கை சீரோன்மணி வந்தே, மங்கை சீராமணி வந்தே. நான் அதன வடிவழகி அந்த மதனும் ரதி கொப்பானே. அந்த மதனும் ரதி கொப்பானே. நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி, நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி விந்தையாய் தாதி மேவும் பிரதாபி.
கிளிப்பு கிளிப்பு மேல மேல.
மேக உலகத்திற்கு அதிபதியா இருக்கும்படியான தந்தையாகிய மேகராஜனுக்கும் கற்பழங்குடியா இருக்கும்படியான என் தாயாகிய மேகலாவதி அம்மையாருக்கும் ஆஸ்திக்கான ஆசைக்கு பொண்ணு, அளவான குடும்பம், வளமான வாழ்வு இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ அம்மையாருக்கும் ஆ ஆ ஆ
அப்படி ஆஸ்திக்கு எங்க அண்ணன் இடிராஜன், ஆசைக்கு நான் ஒரு பொண்ணு.
ஆ இடிராஜா ஒரே ஒரு பொண்ணு.
மேகமானது கத்தித்து மழை பொய்யும் நேரத்திலே திடீர் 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 திடீர்
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
அதிர்ச்சி கொடுப்பது எங்க அண்ணன்.
ஆமா ஆமா.
அந்த நேரத்திலே அழகாக ஒளி கொடுக்கும்படியானவள் தான் இந்த மின்னொளி.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணை புட்டிக்கிட்ட மாதிரி,
சொல்லுவாங்கல்லடா, கண்ணை பறிக்கிற மாதிரி மின்னுதுன்னு.
கண்ணை புட்டிக்கிட்டு போற மாதிரி மின்னுது பாரு இந்த தேவட விட்டு மின்னலு இன்னைக்குன்னு பார்த்து.
தேவடி அவுட்டு மின்னல்
ஆமா,
ஏன் அழிஞ்சு போற?
வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. இந்த காட்டை பக்கம் வேலை வெட்டிக்கு போறவங்க தான் ஐயோ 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 என்ன ஆப்புறம் தேட விட்டு
என்ன இப்பேற்பட்ட மின்னல் மின்னுதுன்னுவாங்களா, தேவடி அவுட்டு மின்னலும்பாங்களா?
அதெல்லாம் சொல்லுவாங்க.
அது மட்டும் சொல்ல மாட்டாங்க, வள்ளியார ஓயின்னுவாங்க.
ஏ அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கடா.
டே
ஒன்லி தேவடியா.
இங்க வாடா நீ.
ஃபிட் பண்ணுங்களா?
அப்பேற்பட்ட மின்னொளி தான் நான்.
ஆ டைட் ஆகும் அந்த விடுங்க, அதை பேசிக்கோ.
டேய், அப்படி எங்க அப்பா அம்மாவுக்கு நான் பொண்ணா பிறந்தானே தவிர நான் தற்சமயம் எப்படி இருக்கேன், என் நிலைமை என்ன தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆ ஒன்றும் புரியலம்மா.
நான் பெண்ணாக பாரினில்
கொடுங்க. இப்ப ஃபிட் பண்ணிக்கோங்க.
நான் பாவி பிறந்த குறை இதுதான் என் தோழி
இது ஒரு என்ன
பொறுமை பொறுமை பொறுமை
மார்களா.
பொறுமை பொறுமை.
நான் பெண்ணாக பாரினில் நான் பிறந்த குறை இதுதானா என் தோழி மார்களா. என்னை எழுதின சண்டாள தெய்வமே, சதிகார தெய்வமே, இந்த பாவியாகிய நான் ஏனம்மா பெண்ணாக பிறந்தேன் அம்மா?
அதிகார தெய்வமே பிறந்தேன் அம்மா.
நான் பெண்ணாக பிறந்த பாவி பிடி மண்ணாக பிறக்கப்படாதா அம்மா?
ஆமா
ஒரு மரஞ்செடி புல்பூண்டு தாவர வர்க்கங்களாக பிறந்திருந்தார் இந்த பாவியாகி எனக்கு இப்பேற்பட்ட மனவேதனை நேராதடி அம்மா.
பிறந்திருந்தா
நான் பெண்ணாக பிறந்து யாவது சுகத்தை அடைந்தேன்?
அடைந்தேன்.
என்னை போல் பெண்ணாக பிறந்த அனைத்து பெண்களும் நல்ல விதமான ஆடவர்களை மணந்து மெத்த மீதிலும் மேடை மீதிலும் மாடி மீதிலும் உல்லாச பறவை போல் இருந்து சந்ததிகளை ஈர்ந்தெடுத்து சௌகரியமாக இல்லவா வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆ இருந்து ஆமா,
அந்த ஆண்டவன் என் தலையில அப்படி எழுதலடி அம்மா.
உனக்கு மட்டும் அப்படி என்னதாம்மா குறை?
அம்மா எந்த கூரையாதானை இப்போ என்ன வந்து சொல்வேன் என் தோழி மார்காளா? என் குறையெல்லாம் சொன்னால் பொழுது போகும், பொழுது விடியுமடி அம்மா.
விடியமடி அம்மா.
அப்பேற்பட்ட குறைக்கல்லவா நான் பெண்ணாக ஜென்மம் எடுத்தேன்.
எடுத்தேன்.
உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறக்க வேண்டும் என்றால் ஒரு கோடி பாவத்தை செய்தவள் தான் இந்த நரக சண்டால பூமியிலே ஒரு பெண்ணாக பிறப்பாள் என்ற சாஸ்திரம்.
ஆ சாஸ்திரம்.
அப்படி ஒரு கோடி பாவம் செய்து நான் பெண்ணாக பிறந்தேனா?
பிறந்தீர்களா?
ரெண்டு கோடி பாவத்தை செய்தவள் தான் என்ன மாதிரி புருஷன் இல்லாத தனிமரமா தவித்து வாழ்வாள் என்ற சாஸ்திரம்.
ஆ
மூன்று கோடி பாவத்தை செய்தவள் தான் பிள்ளை இல்லாத
ஆ
கண்ணு இதுல தலையே தெரிய
மலடி என்று பெயர் எடுப்பார்கள் அம்மா.
மலடி.
மாட்டேங்குதுண்ணே.
ஆ
நாலு கோடி பாவத்தை செய்தவள் தான்
இந்த இதை உருவம் மட்டும்தான் தெரியுது.
செய்தவர்கள் தான்.
வயதுக்கு வராத மோடி என்று அல்லவா பெயர் எடுப்பார்கள்.
கையை
அப்படி எத்தனை கோடி பாவம் செய்து நான் பெண்ணா பிறந்தேன்.
ஏமா என்னம்மா கஷ்டம்?
அந்த பாவி செய்த
ஏமா?
நண்பதறி மானவாடலானே. அந்த துரோகி செய்த வஞ்சகத்தான் சோறுதடி அந்த உலகத்திலே பெண்ணாக பிறந்த அனைத்து பெண்களுக்கும் கை நிறைந்த பொருளை விட கண் நிறைந்த புருஷன் தானே முக்கியம்.
ஆ ஆமா.
சைலன்ஸ்.
ஆ
உலகத்துல
ஆ
இல்லாதவனா இருந்தாலும் சரிதான், கூலிக்காரனா இருந்தாலும் அவ கண்ணுக்கு பிடிச்சிக்கிட்டு அவதான புருஷன்.
ஆ ஆ
அப்படி இந்த பாவியாய சண்டாளிக்கு திருமணம் நடந்து
ஆ
ஆ
ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு வருஷம் இல்லை,
ஆட்டாத இருந்தா பிடிக்குமா?
ஆ
அடி ஒன்பது வருஷமாக என் தோழிமார்களா, அம்மா என் தாதிமார்களா,
நம்ம போ போ தரணும். இது நல்லா இது கை வலிக்குது. இது நல்லா இது
நான் உத்தமியா
இந்த இது ரப்பரம் ஏற்கனவே கொஞ்சம் பிடிச்சிக்கிறேன்.
பாடி பாடலாமே,
இப்ப இதுல இருந்து இதை தாண்டி பண்ண முடியுமா? ரப்பரம் ஒரு பண்ணி வழியா அதான் கண்ணு கை வலி.
நான் உத்தமியா பாடலாமே. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, இந்த ஒன்பது வருஷமா எனக்கு புருஷன் இருந்தும் நான் இல்லாத மாதிரி தனிமரமாக அல்லவா வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஐயோ
என்னை மாலையும் தரித்த நானா என்னை மாலையிட்டு என் கண்ணாளா, என் ஆசைக்கேற்ற ராஜா, என் அன்புக்குரிய மன்னா, உங்களை எப்பொழுது என் கண்ணால் பார்த்து களை தீர்வேன் என் கண்ணாளா.
கண்ணாலா ராஜா,
என்னை மாலையும் தரித்த என் மன்னர் சுகம் நான் அறிய. என்னை தாலியும் தரித்த கையாளா சுகம் அறிய. மாமா, என்னை விட்டு சென்ற நாள் முதலா நான் வேதனையான நடி. என்னை கைவிட்ட நாள் முதலா என் கண்ணாளரை காண நடி. என் கண்ணாளரை காண நடி. அப்படி ஒன்பது வருஷமா தாலி கட்டி என்னை தவிக்க விட்டு விட்டு சென்ற மன்னவர் இன்று வருவார் நாளை வருவார் வந்து விடுவார் என்று வழிமேல் விழி வைத்தும் இன்னும் என் புருஷன் என் வீட்டுக்கு வரலடி அம்மா.
ஆ ஆ நீ என்ன மெண்டலா புட்டியா கேக்குறேன்?
ஏண்டா என்ன என்ன மேண்டல் என்றவன் கம்மியாச்சு.
வந்திய உங்க அப்பா பேரை சொன்ன, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற, ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுங்கிற, என் கண்ணாரோ என் மன்னவோ என் ராசாங்கிற, நீ வருவியா என் கூட இருப்பியா வருஷம் அது பண்ணுவியா? மாய்வை எப்படியா
இப்ப விட்டுட்டு போனாருன்னா இவரியா, விடாத போட்டாருன்னா இவரியா?
ஏ விட்டுட்டு தாடா போட்டாரு.
ஓ, விட்டுட்டு போயிட்டாரா?
இங்க விட்டுட்டு நீ ஏய் பத்தியா எங்க எதை சொல்றான்னு?
என்ன பண்ணுவீங்க?
ஏம்மா
ஊர் சோறு திங்கிறீங்களா, கறியும் சோறுமா? அப்புறம் நம்ம
அம்மா அழுவ அழுவுனிய அந்த ஆளு உங்க வீட்டுக்காரன் யாரு? அவன் பேரை சொன்னாதானே கம்யூனிட்டி எங்க குடிச்சிட்டு கிடக்குறான்னு தேடி பிடிச்சி ஈத்துட்டு வர முடியும்.
ம் என் ஆம்பளை குடிச்சிட்டு கிடக்குறான்னா அவனை தேடி பிடிச்சிட்டு வரான்.
ஏன் எவன் குடிக்காத இருக்கிறான்? நானே ஒரு நாளைக்கு ரெண்டு ஷூ
அதுக்கு என்ன நக்கு தான் போன மத்தி எட்ட மாட்டாத.
எங்க
வாங்கின ரெண்டு லட்சத்தை கொடுக்கறதுக்கு தான் வையில வையத்தை கம்மநாட்டி எட்டு வருஷமா
வீட்டுல சோறு இல்லைன்னு போய் அவன்கிட்ட நூறு ரூபா கையில தரமாட்டான். மச்சான் போலாமாடா, வாடா என்கிட்ட ஐநூறு ரூபா இருக்குது வாடா போலாங்கிறான். தெரியுமா?
அப்பேற்பட்ட உலகமா தான் ஆகி போச்சு. டேய், இப்ப நான் வந்தேனே எங்க வீட்டுக்காரர் பேரை சொல்லல,
ஆ ஆ நீ எங்க சொன்ன? நீ ஒரு மக்கு
சொன்ன மாதிரி இருந்ததுடா.
இல்லம்மா. யார்கிட்டயாவது கேளு, இவங்க இவங்க வீட்டுக்காரங்க பேர் சொன்னாங்க. இன்னும் சொல்லு, நீ மட்டும்
இன்னும் என் ஆம்படியான் பேரே சொல்லலையா நானு?
சொல்லுற கடை சொன்னதாம தெரியும்.
அப்படியா?
ஆ என்ன
எங்க ஆம்படியான் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
சொல்லு? கொள்ளுச்ச விட மாதிரி சிரிக்கிறான் பாரு.
ஆய்,
சொல்லு.
என் ஆம்படியான் யார் தெரியுமா? அவர் சத்திர குலத்தில் சந்திர குலத்தில் வந்த சந்திர விஜயர் தேவி, அந்த சந்திர விஜயர் தேவி. ஏய், என் ஆம்பளையா எப்ப எப்ப ஆள் தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆளு
ஆமாண்டா.
என்ன அம்மா ருசியா கொடுத்துட்டா சொல்றேன்.
ஏய், அந்த காண்டாவனம் ஏறித்த ஆண்டவரை மாலையிட்ட அந்த காண்டாவனம் ஏறித்த ஆண்டவரை மாலையிட்ட ஆண்டவரை
யாரு?
மதியாகிய சந்திரகுலத்திலே பிறந்த ஐவராஜாக்களிலே இருவருக்கும் முந்தி இருவருக்கும் பிந்தி முப்பத்தி ரெண்டு அழகுடைய முன்னிலும் பின் அழகு, முதுகிலே மைத்திரேகை, பல்லிலே பரிசு வீணை, பாதத்திலே செந்தாமரை, தொப்புளிலே அமர்ந்த கலசம், முழங்காலில் முத்து மாணிக்கம், நாவிலே நட்சத்திரம், தோலிலே துலப மாலை, நயன விழி பார்வை உள்ளவர், ஆளால் அழகு மன்னன்.
ஆ ஆ ஆ ஹிந்தி ஆ ஆ ஆ பரிசவீணை, செந்தாமரை, அமிர்த கலசம், முத்து மாணிக்கம், நட்சத்திரம், சுலப மாலை, ஆ ஆ ஏமா அர்ஜுன மகாராஜா தானே?
அவர் தான்டா.
அந்த ஆளை தான் நான் என்கிட்ட முன்னே சொல்ற கூடாது.
டேய்,
எங்க ஊர்ல தான் இருக்காரு.
யார் யாம்டானா?
ஆமா, டோல்கேட்ல சலூன் கடை வச்சுக்கிறான்.
பாவி, என் ஊர்ல பரியரி சுப்பிரமணியன் அர்ஜுனன் ஒருத்தங்கிறான், அவனை சொல்றான் பாரு. ஏடா கம்மி ஆயிடுச்சு.
அவர் அவர் சகல வரன்னு ஒருத்தர்.
டேய், அதோட இல்லடா, பிறந்து மணந்த பெண்களை
ஆ
இதுல பவர் அதிகமா
விட இந்த
ஆ
வச்சுக்கிறாங்கண்ணே.
நாட்டுல பிறக்கிற பொண்ணு பூராவும் என் ஆம்படியானே கட்டிக்கிட்டா தேவலான்னு நினைப்பாளாம்.
அப்புறம் உங்க ஆம்பளை சகல ஒருத்தர் வர்றாரு பாரு.
என்னது?
உங்க ஆம்படையானியே கட்டிக்கலாம்.
ஆமா, பிறந்து மணந்த பெண்களை விட இனி பிறக்கும் பெண்களுக்கே புருஷனா வாரான்.
ஆ ஏன் அவ்வளவு அழகா?
அதாடா. ஆமாண்டா.
என்னை விட அழகா?
பூ உன் மூஞ்சி கீரி புள்ளியாட்டங்கிறது என்னை விட அழகாங்க.
ஏன் என்ன இல்ல
தச்சி ஏத்திப்போ ஆயில அரை கிலோ பள்ளிக்குது காமனாட்டி.
என்ன என்ன அம்மா அழகு.
இதோட இல்லடா, எங்க வீட்டுக்காரருக்கு எத்தனை பொண்டாட்டி, அதில் நான் எத்தனை தாரம் தெரியுமா?
ஆ எத்தனை பொண்டாட்டி?
ஒரு எட்டு ஒரு எட்டு ஒரு எட்டு ஒரு எட்டு ஒரு எட்டு
இந்த நம்பர் தர கை வலிக்குது
அதுல நீ எத்தனை தாரா?
எட்டு பொண்டாட்டி.
போட்டு பண்ண.
அதுல நான் எத்தனாம் தாரம் தெரியுமா?
ஆ
நான் தான் எட்டாம் தாரம் எட்டாம் தாரம் எட்டாம் தாரம்.
அதெல்லாம் அதான் எட்டி பார்க்காத பூட்டா, எட்டி பார்க்காத பூட்டா, எட்டி பார்க்காத பூட்டா.
எட்டாம் தாரமா?
அப்புறம் ஏன் எட்டி பார்ப்பான்?
ஏண்டா முருகா, எட்டாம் தாரமாண்டா?
ஆமா, பாவம் எனக்கு கஷ்டமா தான் கஷ்டமா தான் இருக்குது.
முதன் முதலாக ஏன்
ஏ ஜீரோ அஞ்சு தர தெரியுது.
ஆமா, எப்படி இருப்பா ஏ பையா வாடா.
இது இந்த நம்பர் தான்.
அம்மா ஒன்பது வருஷமா சும்மாதான் இருக்கா.
இருக்குதா?
ஆ பையன் நம்பர் சரி.
ஏடா முருகா, ஏடா சமாச்சாரம்?
இல்ல இல்ல இது ஏன் நம்
சரி, நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன்.
ஒன்பது வருஷமா புள்ள தனியா தானே யாரு?
இல்ல நம்பர் வந்து இது
ஆ
ஆள் இல்லாத காடுன்னு வரானுங்க.
உன் செல்லில் இது போடு.
பார், இங்க ஒண்ணுமே இல்ல.
இந்த நம்பர் உனக்கு வந்தோடனே இதுக்கு டான்ஸர் பண்ணிவிடு.
எங்கடா
யாரு?
ஆள் இல்லாத இருக்குதா?
நான் பொண்ணு.
அடா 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 அடா.
மண்டையிலே மயிர் இல்லை, என்னத்துக்கு தடவிட்டு கிடக்குற?
ஆஹா, ஏமா ஒன்பது வருஷமா சும்மா வருகிறா?
ஏண்டா உனக்கு வயசு இல்லடா இப்ப?
நாற்பது வயசு.
அறுபத்தஞ்சு வயசுல எனக்கே இன்னும் மயிர் ஏறல.
என்னை விட ஏழு வயசு தான் பெரியவனாட்டு இருக்குது.
நாற்பது வயசுல இரு இரு, இவன் மண்டையில மயிர் இல்ல, இவன்
வா
இன்னைக்குதான் கேட்டான்,
பொண்டாட்டி கேட்க வரான் பாரு.
ஆடா அது என்னமா பண்ணுது?
இன்னைக்குதான் கேட்டான் அம்மா இருந்துக்கிட்டா அவன் சிங்கப்பூருக்கு போய் மண்டை முடி கொட்டி போச்சுறாங்கிறான்.
அவன் மாமனார் இருக்கியா? ஏம்மா அவன்லாம் கல்யாணம் ஆன கே கட்டிவ, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆன என்ன சொல்றேன்?
ஆ சரி,
என்னமா சொல்ல சொல்லுமா பண்ணு பண்ண
உன் வாயில இவன் வாயில மூணு கிலோ பல்லுக்குது, இவன் வரான் பொண்ணுக்கு
இங்க பார், செவத்தை வச்சு சித்திரம் எழுதிக்கிறான்.
பல்லா வேலை செய்யும் போது
இங்க பார், இங்க பார்,
எழுதிட்டு போயேன்.
அப்படின்னா.
உங்க ஆம்படியான் பேர் இருக்க. நீ யாரு பேர் ஆசைப்படுறியோ? என்ன மாதிரி குட்டையா வேணுமா? இந்த மாதிரி அவனாட்ட கட்டையா வேணுமா?
என்ன மாதிரி வேணுமா
சொல்லு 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 பாட்டு பாட்டு சொல்லு.
இல்ல இவனாட்ட சொட்டையா வேணுமா? இல்ல இவனாட்டம் உடம்பு ஸ்லிம்மா வேணுமா? இல்ல இவனாட்டம் நெட்டையா வேணுமா? உனக்கு எப்படி வேணும்?
எங்கெல்லாம் விடுமா?
அப்படியே நம்ம கோஞ்சன் கட்டுறான்.
அவரு மூக்கு மட்டும் நீட்டா இருக்கும், அது ஒண்ணு போதும் உனக்கு புள்ள கொடுக்க.
இதெல்லாம் விடு. எங்க சித்தப்பாவை கட்டிக்க சும்மா எம்ஜிஆர் மாதிரி எப்படி இருக்கிறாரு?
என்ன சொல்ற?
ஓ மூணு கிலோ புடுக்க வச்சுக்கிட்டு பை போட்டு கட்டிக்கிட்டு இப்படி இப்படி நடக்கிறோம், என்ன சொல்றேன்றான் பாரு.
எம்ஜிஆர்
காமன் எல்லாம் வளர்த்த கடை தான் மார்பிள பாய வரும். இதை மத்தத்துல கொண்டு வந்து ஆட்டக்காரனை ஆக்கி விட்டோம், தனி கொண்டு விட்டு கொடுத்துக்காரது. அது இன்னைக்கு அம்மா கதையா இருக்கு.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமாகுதுமா.
ஏன்
பின்ன என்ன இப்ப உங்க வீட்டுக்காரருக்கு எத்தனை பொண்டாட்டி?
எட்டு
எட்டு பொண்டாட்டி. இப்ப எட்டு பொண்டாட்டி ஒரு எட்டு எட்டு செரவு எட்டு செரவு எட்டு செரவுன்னு வச்சுக்க.
ஏக்கரை ஆ
ம்
உங்க வீட்டுக்காரரு ஒரே ஒரு புருஷன்,
ம்
ஆமா, பம்பு செட்டு மோட்ரு
ஒரு பம்பு செட்டு மோட்ரு. இப்ப இப்ப அடிக்கிற வெயிலுக்கும் இந்த கரண்ட் வர கொள்ளைக்கும் இப்ப காலையில ஒரு ஷிப்ட் எடுத்து விட்டுட்டா முத
வெயிலுக்கும் கொள்ளைக்கும் எடுத்து விட்டா
ஏய், ஏ பையா,
செரவு பாயும்.
சுருக்கமா சொன்னா எட்டு ஏக்கர் காடு.
ஆ
நீங்க செலவு கணக்குல போய் இருக்கிற புத்தி ஒரு விட்டு போச்சா பத்தியா?
சொல்றேன்
ஏன்னா நீ நீலாம் ஏக்கர் கணக்குல வச்சுக்கிற, நான் செரவு கணக்குல தான் வச்சிருக்கேன். எடுத்து விட்டா முதல் செரவு பாயும், அப்புறம் திருப்பி சாயங்காலம் எடுத்து விட்டா ஏதோ அப்படியே கொஞ்சம் தம் பாய்ச்சலா பாயும்.
பாயும். எடுத்து விட்டா ரெண்டாவது ஆ ரெண்டாவது காலையில
மறுநாள் காலையில ராத்திரிக்கு கொஞ்சம் விடிய விடிய ஊறி அப்படி எடுத்து விட்டா சத்த பிச்சுக்கு பிச்சுக்கு அடிக்கும்.
ம்
நீ தான் எட்டாவதுல இருக்கியே, உன் காடு கரும்பாதான் போவோம்.
காட்டுல
எங்க எட்ட போகுது? அதாவது வாய மூடு.
அதனாலதான் சொல்றேன், கல்யாணம் ஆன பையன் யூஸ் பண்ணிக்க.
நம்ம குடும்பத்துல ஒரு பொண்ணு இந்த ஊர்ல வாழ வரான்னா எடுத்து போட்ட மாதிரி வந்திருப்பான்.
ஆ
மாமியா குடும்பம் இருக்கும், நாத்தனா குடும்பம் இருக்கும், கொத்தம் கொழுந்தனா குடும்பம் இருக்கும்.
ஆ
இதெல்லாம் என் ஆம்பளை என் கண்டுக்காத என்ன இந்த மாதிரி பண்றான், நான் என்னன்னு தான் இருந்து குடும்பம் பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு அவ குறைய மனசுல இருக்கிறத ஒருத்தர்கிட்ட சொன்னா அந்த கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
ஆ ஆ ஆ
போய் சொல்லுவா. சொல்லிட்டு என்ன பண்ணுவா, எங்க குடும்பத்துல எவ்வளவு சிக்கலா இருக்குது, எடுத்து போட்ட மாதிரி இந்த ஊர்ல என்னை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, எக்கா நான் வாங்கிட்டு தான் சொல்றேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லாதக்கான்னுடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ சும்மா இருக்க மாட்டா. அவ என்ன பண்ணுவா, பெரிய வீட்டு குடும்பம்னு பார்த்தண்டி அவங்க வீட்டுல அம்மா குப்பை இருக்குதுடி, அவன் மருமக வந்து இப்பதான் சொல்லிட்டு போறா இந்த மாதிரிலாம் சமாச்சாரம்னு சொல்லிவிட்டு நீ யாருக்கிட்டையும் சொல்லாத நாடி அயலாண்டம், நான் உன்கிட்ட சொல்றேன் நீ அயலாண்டம், நீ யாருக்கிட்டையும் சொல்லாதவேன்னுவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ இவ்வளவு சும்மா இருப்பாளுவலா?
ஆ ஆ
இந்த ஏரி வேலைக்கு போற இடத்துல ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அந்த பிள்ளை அம்மா கொடுமைப்படுத்துறாங்களாண்டி, இந்த கெட்டிக்காரன் பொண்டாட்டி கூட அவன் தம்பி வச்சுக்கிறானாண்டி, அவன் விட்டுட்டு ஆட்டாட போறாண்டி, இந்த மாதிரிலாம் நடக்குது.
ம் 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 ஆ ஆ நீ இந்த நீ இப்ப சொன்ன பாரு, அதுதான் உண்மை. இன்னைக்கு எங்க ஊர்ல இந்த கோலாட்டம் கத்துக்கிட்டாங்க பத்தியா, ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த கணக்கு வழக்கு பாக்குறதுக்கு எங்க ஊர் முக்கியமான வீட்டுல ஒரு ஆள் வீட்டுல போய் உக்காந்துருக்காங்க. வீடு வந்து இந்த வீட்டுல பேசிட்டு இருக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரி வந்து ஏன் வீட்டுல எதுக்கு உக்காந்துருக்காள், ஏன் வீட்டுல எதுக்கு உக்காந்துருக்கிறாள் இவ கத்துறாளாம். ஏன்டி நாம உக்காந்துருக்கிறது இவங்க வீட்டுல, அவ ஏன்டி என் வீடு என் வீடுங்கிற அப்படின்னு கேட்ட பிறகுதான் தெரியுது, உனக்கு தெரியாதடி அவளை அவன் தாண்டி வச்சுக்கிறான், அதனாலதான் இவளும் எங்க அவனை வச்சுக்கிறான்னு அவன் வந்து தெரிச்சல கத்துறாங்கிறாள்.
கோலாட்ட கணக்கு பார்க்க போன இடத்துல அவங்க குடும்பம் கதையை பேசிக்கிறீங்க.
அப்படி ஒரு வீடு கட்டுறதுன்னா வாசி எந்திரிக்கிற நினைக்கதான் அருகால் வைக்கிறது.
ஆ
நல்ல குடும்பத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம நாலு செவுத்துக்குள்ள இருக்கணும் நம்ம குடும்பத்தினுடைய பிரச்சனை, நம்ம வா குடும்பத்தினுடைய வார்த்தை அருகால் தாண்டி போகக்கூடாது, அருகால் தாண்டி போச்சுன்னா அது காத்து மேல போற மாதிரி தான் அப்படின்னு ப பெரியவர்கள் பழமொழி.
ம் ஆ ஆ ஆ ஆமா ஆ
இந்த ஒன்பது வருஷமா என் ஆம்படியா இல்லைன்னு நான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
ஆ
இந்த புறம்போக்கு தேவடி அம்மா அவங்ககிட்ட சொன்ன பார்த்து எத்தனை பேர்த்த இட்டுட்டு வரான் பாரு.
நீ என்ன பண்ண, ஆத்திரம் தாங்காத அடுத்த சொன்னா அப்படித்தான் உன் குடும்ப பேர் நாரும்.
அதுதான் தப்பு பண்ணிட்டேன்.
நீ மட்டும் கம்முன்னு இருக்க வேண்டியதானே இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு.
அப்படி இருந்தாலும் ஆய் ஆத்து தண்ணி தான் வெள்ளம் கொண்டுகிட்டு போகும், கிணத்து தண்ணி கிணத்துல தான் இருக்கும்.
ஆ ஏன் அவன் சைடு போர் போட்டு கேட்கறான், நீ வேற
அது உண்மைதான்.
கிணத்து தண்ணி.
இவன் அவ தண்ணி கிடச்சிக்கிச்சே என்னமோ அவன் அதுக்கு பக்கத்துல தாட்டா காட்டுறது தண்ணி காட்டுக்கு.
ஆ அந்த தேங்காய்காரனை இழுத்துட்டு வாடாம்மா, நிக்குதா ஊர்தா பாரும்மா.
அப்படி என்னைக்கா இருந்தாலும் என் புருஷன் என் வீட்டுக்கு வருவாருன்னு நம்பிக்கை.
ஆ ம் கண்டிப்பா.
என் நெத்தியில பொட்டும் தலையில பூவும் கழுத்துல தாலியும் இருந்தா போதும்.
ஆ
ஆண்டவன் எனக்கு உடல் தொடர்பு இல்லைன்னு எழுதுனானோ என்னவோ தெரியலையே.
ஆனா ஒன்பது வருஷமா கண்ட்ரோல தான் இருக்கேன்.
ஏன்
நம்ம சொல்றேன் எங்க ஊர்ல இன்னும் ஆம்பளை சேர்த்து முப்பதே முடியல ஆரம்பிச்சுக்கிட்டா இப்பயே.
ஆய் அவன் நல்ல குடும்பம், நல்ல வழி, நல்ல வம்சமா இருந்தா தானே. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடணும், கோத்திரம் அறிஞ்சு பொண்ணு கொடுக்கணும், பொண்ணு கட்டணும். இந்த மாதிரி கலப்படத்துல போய் காலை வச்சா அப்படித்தான் கலப்படமா கிடக்கும்.
இல்ல இதெல்லாம் போடும் யூடியூப்ல, அவ்வளவு பாப்பாளுல என்னன்னு தெரியல.
ஆய், அதனால டேய் எங்க அப்பா கிட்ட சொல்லி அழுதேன்.
உங்க அப்பாட்ட ஆ
அப்பா இந்த மாதிரி சின்ன வயசுல நான் அப்படி இருக்கனே அப்படின்னு அழுதேன்.
ம் ம்
உங்க மூத்தாருக்கு நிருபம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு.
பாவம்.
அதனால அப்பாவை பார்க்கணும்.
ஆ பார்க்கலாம். அப்பா அப்பா இல்ல இல்ல அவர் வசனத்தில் இருக்காரு.
ஆத்தாடி மகமாரி அடியார்க்கு உபகாரி, உன்னை பார்த்தாலே போதும் கருமாரி, அம்பாள் பறந்தோடும் வினைகள் உருமாறி.
அடியாத்தாடி மகமாயி அடியாத்தி உபகாரி.